குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. கடவுள் அருள் டிவி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 28/2/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:29. திதி இன்று அதிகாலை 12:55 வரை திருதியை, பின்பு சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி. நட்சத்திரம் காலை 6:31 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. நாம யோகம் மாலை 3:16 வரை கண்டம், பின்பு விருத்தி. கரணம் பிற்பகல் 1:43 வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:31 வரை மரண யோகம் இருக்கு, அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30 வரை, மாலை 5 மணிலேருந்து 6 மணி வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் காலை 7:30லேருந்து 9 மணி வரை. குளிகை பகல் 10:30லேருந்து 12 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, மாலை 6:30லேருந்து 7:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால், சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். கும்ப லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புதனும் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், அதே போல ரிஷபத்தில் மாந்தி பகவான்,
வராஹ ரூபம் தெய்வவரி.
கன்னியில் சந்திர பகவானும் கேது பகவானும், மகரத்தில் சுக்கிர பகவானும் அங்காரக பகவானும். இன்று இரவு 9 மணிக்கு சந்திர பகவான் துலா ராசிக்குள் பிரவேசம். மீன ராசிக்கு சந்திராசிரமம் ஆரம்பமாகும் இரவு 9 மணிக்கு மேலே. இன்றைய தினம் வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு. இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அருகம்பில் மட்டும் கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா சங்கடங்களை தீர்ப்பவர் விநாயகப் பெருமான். இந்த விநாயகப் பெருமானுக்கு மோதகம், அதே போல சுண்டல், அவல் பொறி, கடலை இதெல்லாம் வைத்து அர்ச்சனை பண்ணி அருகம்பில் சாற்றி வழிபாடு செய்து வந்தால் சங்கடங்கள் அத்தனையும் தீரும். அதே போல ஒரு 11 தேங்காய் வாங்கி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகர்கிட்ட வச்சு அது தலையை சுற்றி ஒவ்வொரு தேங்காவும் தலையை சுற்றி வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த சூரக்காய் விட்டுட்டு வந்தால் தடைகள் அத்தனையும் அகலும். அதற்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்குது. அதனால் அதை வழிபாடு செய்யுங்கள். இன்றைய தினம் சங்கடகர சதுர்த்தி அப்படி என்பதால் நம்மளுடைய சங்கடங்கள் அத்தனையும் தீருவதற்கு இன்றைய நாள் மிக உகந்த நாள். அதுவும் புதன்கிழமையோடு இணைந்து வருவது மிக சிறப்பு. அதனால் இன்னைக்கு விநாயகர் வழிபாட்டை செய்யுங்கள். எல்லோரும் எல்லா நன்மைகளும் கிட்டும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி கணவன் மனைவிக்கிடையே புரிதல் மேம்படும். அதே மாதிரி எதிர்பாராத தன வரவு, மனசில் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, அதே மாதிரி இளைய சகோதரர்களின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். விலகிச் சென்றவர் விரும்பி வருவார்கள். வெளிவட்டார தொடர்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் 9ஆம் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் மேம்படும். பரணி நட்சத்திரக்காரர் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நெருக்கமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்பு கிடைக்கும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் ஏற்படும். வர்த்தக முதலீடுகளில் கவனம் தேவை. புதிய நபர்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த தன்மையெல்லாம் குறையும். இன்றைய நாள் மன நிறைவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய 5ஆம் அதிர்ஷ்ட இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் சந்திப்பு ஏற்பட. ரோகிணி நட்சத்திர கவனம் தேவை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மந்த தன்மையெல்லாம் குறையக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். கலைப்பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறையும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். பூர்வீக சொத்துக்கள்ல லாபங்கள் மேம்படும். விவசாய பணியில சாதகமான சூழல் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் உழைப்பு நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட ஆறாமின் அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு ஆர்வம் ஏற்படும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதன் மீது. திருவாதிரை நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் விலகும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். கல்வியில சாதகமான சூழல் ஏற்படும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மேம்பட. உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். விதண்டாவாத பேச்சுகளை குறைப்பது நன்மை. மன அமைதியை தரும். சமூகம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆலோசனையும் மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். குழப்பங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் கவனத்தோடு இன்னைக்கு இருங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரம் புரிதெல்லாம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் தெளிவு பிறக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். நினைத்த காரியங்களை செய்து முடிப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். தடைபெற்ற சில தன வரவுகள் கிடைக்கின்ற ஒரு நாள். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உறவுகள் வழியில மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். திடீர் பயணங்களால் சில மாற்றங்கள் ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான முதலீடுகள் பற்றிய ஆலோசனை கிடைக்கும். இன்றைய நாள் அன்பு நிறைந்த ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் தன வரவுகளாம் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனையான ஒரு நாளாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, மனதளவில் புதிய தெளிவு பிறக்கும். வரவும் இருக்கும், செலவும் இன்னைக்கு இருக்கும். அந்த செலவு சுப செலவுகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். எதிலும் விவேகத்தோடு செயல்படுங்கள். திட்டமிட்ட காரியங்களில் மாற்றங்கள் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். மிக சிறப்பாக இருக்கும்.
இன்றைய நாள் நலம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, வழக்கு சார்ந்த விஷயத்துல புரிதல்லாம் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி கால்நடைத்துறை, விவசாயத்துறை, இந்த துறையில இருப்பவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு ஆர்வத்தோடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு. பயணம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். இரவு நேர பணிகளால் ஆதாயம் உண்டாகும். தன வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். குடும்பத்தாரின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் தேவை. இன்னைக்கு புகழ் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாகவும் தன வரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு கலைத்துறையில் ஆர்வம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் அதிகரிக்கும். பயணம் தொடர்பான சிந்தனை மேம்படும். பணியில உயர்வு ஏற்படும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்பாட்டில் இருந்து வந்த சோர்வுலாம் குறையும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண். அதிர்ஷ்ட நிற இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உயர்வான ஒரு நாளாக இருக்கு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு இன்னைக்கு உடல்ல இருந்து வந்த சோர்வெல்லாம் குறைந்து சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசு வழியில் சாதகமான சூழல்லாம் உண்டாகும். உறவினர்கள் வழியில ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனை மாற்றத்தை ஏற்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். சேமிப்பு சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். இன்றைய நாள் முயற்சி நிறைந்த நாளாகவும் அமைந்திருக்கு. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர் சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். தந்தை வழியில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் உண்டாகும். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஆதாயம் அடையக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் இருக்கும். மாலை வேலைக்கு அப்புறம் நீங்கக்கூடிய ஒரு தன்மை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். ஆதாயமும் கிடைக்கும். அதே போல் இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால இரவு 9 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கும். அது வரைக்கும் கவனமாக இருங்க. அதுவும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, உங்கள் பேச்சில் கவனம் தேவை. ஏன்னா சந்திராசிரமம் இரவு ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால கவனமாக இருங்க. அதே போல் குடும்பத்தில் விட்டு கொடுத்தல், அனுசரித்து செல்லுதல் இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உயர் அதிகாரி பற்றிய புரிதல்லாம் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி உயர்கல்வி சார்ந்த விஷயத்துல அலைச்சல்களும் அனுகூலமும் இன்னைக்கு இருக்கும். வியாபாரத்தில் நல்ல ஆலோசனை இன்னைக்கு கிடைக்கும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ளுங்கள். அதே மாதிரி சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு விவேகத்தோடு செய்யுங்கள். மிக சிறப்பான நாளாக அமையும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்டம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலோடு அனுகூலமும் ஏற்படும். ரேவதி நட்சத்திர புதிய அனுபவம் உண்டாகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.